ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. என் அன்பு குழந்தையே, நீ கேட்ட வரத்தை கொடுக்க இந்த நொடி நான் மயிலேறி ஓடி வந்திருக்கிறேன். பழனியிலிருந்து தண்டாயுத பாணியாக ஓடி வந்திருக்கிறேன். ராஜ அலங்காரத்தோடு உடனே உன்னை பார்க்க நான் வந்திருக்கிறேன். நீ நிம்மதியாக இரு, எதற்காகவும் கலங்காதே. நீண்ட நாட்களாகவே நீ என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கும் உன் பிரார்த்தனையை உன்னுடைய அப்பா நிறைவேற்றப் போகிறேன். உனக்காக நிறைவேற்றி கொடுக்கப் போகின்றேன். உன்னுடைய துன்பங்களிலிருந்து எல்லாம் உன்னை காப்பாற்றப் போகின்றேன். நீ என்னிடம் எந்த வரத்தை வேண்டும் என்று என்னிடம் மடியேந்தி நின்றாயோ, நீ கேட்ட வரத்தை கூடிய விரைவில் உனக்கு தந்து உன் வாழ்க்கையை சிறப்பானதாக மாற்றப் போகின்றேன். நீ நினைத்தது நிச்சயமாகவே உனக்கு நடந்தே தீரும். உன் மனக்கவலையை பற்றி நான் அறிந்திராமல் இல்லை. உன் மனக்கவலை எது என்று எனக்கு தெரியும். கவலைப்படாமல் இரு, நிம்மதியாக இரு. எதற்காகவும் நீ கலங்காதே. எல்லாவற்றையுமே நான் சரி செய்துகிறேன். நீ செய்ய வேண்டியது எல்லாம் ஒரே ஒரு தீபமேற்றி என்னையே நீ தியானித்து வா. எல்லாவற்றையும் நான் சரி செய்து உனக்கு நல்வழியை நான் காட்டுகின்றேன். உன்னுடைய பலம் எது, பலவீனம் எது என்று நீ அறிந்து கொண்டாய் என்று நினைக்கின்றேன். இனி உன் பலம் நீ அறியப் போகின்றாய். எதை நீ பெற முடியாது என்று உன்னை ஏளனமாக பேசினார்களோ அதை நீ பெறப்போகின்றாய். உனக்கு இதெல்லாம் நடக்கவே நடக்காது என்று அகந்தையோடு இருந்தார்கள் அல்லவா? அவர்கள் அகந்தையை நான் ஒழிக்கப் போகின்றேன். அவர்கள் நடக்காது என்று நினைத்த விஷயத்தை உனக்காக நான் நடத்தி காமிக்கப் போகின்றேன். யார் உனக்கு எதிராக பேசினாலும் அவர்களுடைய எதிரான பேச்சுக்கு நேர்மறையாக நல்ல பதிலை நான் தரப்போகின்றேன். உன் நம்பிக்கையின் பலம் மற்றும் உனக்குள்ளே இருக்கும் சக்தியின் உந்துதலால் இவை நிச்சயம் நடக்கும், நடக்கத்தான் போகின்றது. நீ பார்த்து கொண்டே இரு. நீ என்னுடைய குழந்தை. இந்த வாழ்க்கை என்ற விளையாட்டில் நீ வெற்றி பெற நான் அல்லவா உனக்கு குருவாக இருந்து வழிநடத்தப் போகின்றேன். இதுவரை நான் வழிநடத்தி வந்தேன், இனியும் அப்படித்தான் செய்வேன். கவலைப்படாதே. உன் பலவீனத்தை நான் உனக்கு புரிய வைத்தேன் அல்லவா? அதுபோலவே உன்னுடைய பலம் எது என்பதையும் நான் உனக்கு புரிய வைப்பேன். உனக்கு கிடைக்காமல் இருந்ததை நான் உனக்கு கிடைக்கச் செய்வேன். இனி நடக்கவே நடக்காது, எனக்கெல்லாம் இப்படி நடக்குமா என்று யோசித்த உன்னை நேர்மறையாக சிந்திக்க வைத்து எனக்கு மட்டுமே நடக்கும், இது எனக்கு மட்டுமே என்ற சாத்தியத்தை நான் உனக்குள்ளே கொண்டு வருவேன். என் துணை உனக்கு எப்போதுமே இருக்கும். எதை பற்றியும் நீ சிந்திக்காதே. நிம்மதியாகவே இருக்கலாம். எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது. நீ என்னிடம் கேட்ட வரத்தை நான் உனக்கு தரப்போகின்றேன். உன் மனக்கவலையை நான் தீர்க்கப் போகின்றேன்.
எல்லாவற்றையுமே சரி செய்து உனக்கு நல்வழியை நான் காட்டப் போகின்றேன். என்னை மட்டுமே நீ நம்பிக்கொண்டிருக்கின்றாய். உன் நம்பிக்கையின் பரிசாக நீ கேட்டதை, நீ கேட்ட வரத்தை அப்படியே தரப்போகின்றேன். எப்படி வேண்டுமென்ற ஆசை உன் மனதுக்குள் இருக்கிறதோ அது போலவே நீ கேட்ட வரத்தை நான் கையேந்தி தரப்போகின்றேன். அதை நீ பெற்றுக்கொள், சந்தோஷமாகவே பெற்றுக்கொள். உன் வாழ்க்கையை உன்னிடம் ஒப்படைத்து விட்டேன். நீ கேட்ட வரத்தை உன்னிடம் நான் கொடுக்கப் போகிறேன். நிச்சயம் உன் வாழ்க்கை சிறப்பானதாக மாறும். அதற்கு நானே பொறுப்பு உனக்கு.